பேரன்புடைய வணக்கம். தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக வாடகை கட்டிடத்திற்கு 18% GST வரி என்பது முழுமையாக ஏற்கப்பட முடியாத நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக இணக்க வரி கட்டுகின்றவர்கள், 1% கட்டுகின்ற வியாபாரிகள் இன்புட் எடுக்க முடியாது. ஆகவே கட்டாயமாக வாடகைக்கு 18% வாடகை GST வரி விதிப்பை உடனடியாக மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தியும், மாநில அரசு கட்டிட வரிக்கு 6% வரியை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தியும், மின்சார கட்டணம் மாதந்தோறும் கணக்கீடு எடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், லைசன்ஸ் கட்டணம் உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தியும், அதே போன்று குப்பை வரிகளுக்கு ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக வரி விதிப்பு அதிகமாக இருக்கிறது, சீரமைக்கப்பட வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாளை தமிழகம் முழுவதும் நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழகம் முழுவதும் லட்சோப லட்ச வணிகர்கள் பங்கேற்பதற்கு ஆர்ப்பரித்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறதை நான் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நாளை ஒரு நாள் நம்முடைய அடையாளமாக தெளிவான முடிவு எடுக்கப்பட்டு அந்த 2 மணி நேரம் ஒதுக்கி நீங்கள் அத்தனை பேரும் அந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்றால் மத்திய அரசு, மாநில அரசுகள் இரு அரசும் நம்மை அழைத்து பேசி சுமூகமான தீர்வு காணக்கூடிய நிலை எட்டப்படும். அதே நேரத்தில் உங்களுடைய கோரிக்கைகள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நாளை நமது ஆர்ப்பாட்டம் அல்ல, மக்கள் ஆர்ப்பாட்டம், வணிகருடைய ஆர்ப்பாட்டம், மக்கள் நலனுக்கான ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து வணிகர்களும் அந்த அற்புதத்தோடு பங்கேற்று இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களின் ஒருவனாக உங்களின் சகோதரன் விக்ரமராஜா அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.